வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதல் மலர் மருந்து அக்ரிமோனி. இந்த அக்ரிமோனிங்கிற மருந்து யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கவலை, மனவேதனை, க கடுமையான மனவேதனையில் இருக்கவங்களுக்கு இந்த அக்ரிமோனிங்கிற மருந்து தேவைப்படும். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப கவலை, மன வருத்தம், மன அழுத்தம் அப்படின்னு இருக்கும். ஆனால் வெளியே வந்து காமிக்கவே மாட்டாங்க. வெளியே அவங்கள பார்த்தா அப்படி இருக்கா அப்படி இருக்குது அவங்களுக்குன்னு தெரியாது நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தா சிரித்த முகத்தோட எப்பயும் புன் முறுவலோடு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றி இருக்கவங்களையும் ஜாலியாக பேசுவாங்க, நல்லா வேடிக்கையாக பேசி மற்றவங்களையும் சிரிக்க வைப்பாங்க. ஆனால் இவங்க மனசுக்குள்ளே அவ்வளோ இருக்கும். ம எப்பயுமே தனியாக இருக்க மாட்டாங்க, ஆள் சுற்றி இருக்கணும்னு நினைப்பாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இளமையாகவே இருக்கணும், எப்பயுமே இளமையாகவே இருக்கணும்னு நினைப்பாங்க. முதுமையாக இருக்கிறத பார்த்து பயப்படுவாங்க. இளமையாகவே இருக்கணும்னு மேக்கப் பண்ணி அந்த மாதிரி இளமையாகவே தன்னை காமிச்சு கொள்வாங்க வெளியே பார்த்தீங்கன்னா இவங்க. அதனால் இவங்க வந்து எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப பயப்படுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வந்து எவ்வளோ கேள்வி கேட்டாலும் ஆம் இல்லைன்னு ஒரு வார்த்தையில தான் பதில் சொல்லுவாங்க. இவங்கள்ட்ட வந்து நீங்கள் விஷயத்தை வாங்கவே முடியாது. இவங்க வந்து மற்றவங்கள பார்த்து இவங்க ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது இவங்க அவங்கள பார்த்து முடிவு பண்ணிடுவாங்க பார்த்திங்கன்னா. ஆனால் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வார்த்தையை வெளியே வாங்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ பேசினாலும் இவங்க ஆம் இல்லை ஊ அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையில் தான் பதில் சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், இவங்களுக்கு அக்ரிமோனி கொடுத்தா சரியாயிரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அக்ரிமோனி வந்து உங்களுக்கு இந்த அக்ரிமோனி எடுக்க எடுக்க இந்த இப்படிப்பட்ட ஆள்களுக்கெல்லாம் நீங்கள் அக்ரிமோனி கொடுக்க கொடுக்க அவங்க வந்து அந்த கடுமையான மனவேதனையிலும் கவலையிலேருந்து வெளிவருவாங்க. சந்தோஷமான உண்மையான சந்தோஷமான மனிதர்களாக மாறிடுவாங்க. பார்த்திங்கன்னா குடிப்பழக்கம் போதை பழக்கம்லாம் இருந்தால் விட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க. பார்த்திங்கன்னா விடுபட்டுருவாங்க. அதிலெல்லாம் வந்து இந்த அக்ரிமோனிங்கிற மருந்தை வந்து நம்ம ஒரு பொருளை வாங்கவோ விற்கவோ போகிறோம் அப்படின்னாக்க இந்த அக்ரிமோனிங்கிற மருந்தை குடிச்சு இந்த மருந்தை எடுத்துக்கிட்டு இந்த மருந்தை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போனோம்னா அந்த நம்ம நினச்சது முடியும். பார்த்திங்கன்னா நம்ம வாங்குறது விற்கிறது ஈஸியாக இருக்கும். நம்ம பேரமே பேச வேண்டாம், ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த அக்ரிமோனிங்கிற மருந்தை குடிச்சிட்டு போனாக்கா பார்த்திங்கன்னா. நன்றி, வாழ்க வளத்துடன்.